வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் தரோம், மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கான டியர் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகளும் இருக்குது. சி போர்டில் மூணு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது இல்லைன்னா ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏபி ஐம்பத்தி ஒம்பது இல்லைன்னா ஐம்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி உங்களுக்கு தொண்ணூற்றி மூணு இல்லைன்னா தொண்ணூற்றி ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு ஐம்பத்தி நாலு இல்லைன்னா ஐம்பத்தி மூணு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறநூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, ட்ரிபிள் எயிட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.